மற்றொரு பிரதான விடயமும் அதனை மையப்படுத்தியதாக வெளியாக இருக்கிறது. நினைவு படயங்களில் ஜனாதிபதியினுடைய பெயர் இல்லை என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. எனவே அது குறித்த தகவலையும் பத்திரிகைகள் தந்திருக்கின்றன. வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்திலும் அதனை நாங்கள் காணலாம். தினகரன் பத்திரிகையும் இது குறித்த தகவல் ஒன்றை தந்திருக்கிறது. யாழில் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை பலர் பாராட்டு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் ஜனாதிபதியினால் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்ட அபிவிருத்தி கருத்திட்டங்களின் நினைவு படிகங்களில் எந்த இடத்திலும் ஜனாதிபதியின் பெயரோ அல்லது அமைச்சர்களின் பெயரோ பொறிக்கப்படவில்லை. மக்களின் நிதியிலான அபிவிருத்தி திட்டம் என்றே அந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருப்பதையும் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. பல்வேறு முக்கியமான அபிவிருத்தி திட்டங்களை நேற்று தினம் ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்திருந்தார். ஜனாதிபதியினால் நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் திறந்து வைக்கப்பட்ட குடிவரவு குடியகல்வு திணைக்கள அலுவலகத்தின் நினைவு படிகத்தில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பொதுமக்களது நிதியை பயன்படுத்தி நிர்மாணிக்கப்பட்ட குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி அன்று மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டது என்று மும்மொழிகளிலும் பொறுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதான நினைவு படிகத்தில் இயற்கையாகவே திறமைகளை கொண்ட ஒவ்வொரு இலங்கை கிரிக்கெட் வீர வீராங்கனைகளுக்கும் தேசிய அணியை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான சம வாய்ப்புகளை வழங்கும் எண்ணக்கருவின் அடிப்படையில் இலங்கை கிரிக்கெட் தேசிய அபிவிருத்தி பாதை திட்டத்தின் கீழ் அமைக்க திட்டமிடப்பட்டிருக்கின்ற யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் அரங்கம் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தினுடைய கௌரவ தலைவர் உள்ளடங்கலாக நிறைவேற்று குழுவினர் விடுத்த அழைப்பின் பேரில் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சரின் பங்கு பற்றுதலுடன் இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய கரங்களினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியினால் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்ட அபிவிருத்தி கருத்திட்டங்களுடைய நினைவு படிகங்களில் எந்த இடத்திலும் ஜனாதிபதியினுடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை என்ற விடயங்களும் அங்கு விசரமாக குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.